சிலர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கற்பனை கதை என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அது உண்மை இல்லை. இயேசு கிறிஸ்து சரித்திரபூர்வமானவர் என்பதற்கு இரண்டு மகா பெரிய ஆதாரங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று, அவருடைய கல்லறை. இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை எருசலேமில், அவர் இங்கே இல்லை. அவர் தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார் என்கிற வாசகத்தோடு இன்றைக்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, கிமு கிபி, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி உலக வரலாற்று சரித்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து சரித்திர புஸ்தகங்களில் ஆண்டுகள் குறிப்பிடப்பட்டு பட்டிருப்பது கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தார் என்பதற்கு மிக பெரிய ஆதாரங்களாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.